Miracle in cell number 7 அப்படின்னு ஒரு கொரியன் படம். நான் நிகழ்ச்சியாக விமர்சனம் பண்ண வெகு சில திரைப்படங்கள் அந்த படமும் ஒன்று. ஏன்னா அந்த படம் எத்தனை வாட்டி பார்த்தாலும் எப்போ பார்த்தாலும் அழுக வந்துக்கிட்டே இருக்கும். அது காரணம் என்னென்னா, ஒரு அப்பாவுக்கும் மகளுக்குமான ஒரு உறவை ஒரு சிறைச்சாலையில் சொன்ன ஒரு கதை. இந்த கதையோடைய படம் பார்க்காதவங்க பார்த்துருங்க, இதில் ஒரு சின்ன ஸ்பாய்லர். ஏன்னா அந்த கதையோடைய கடைசியில் ஒரு விஷயம் வரும். அதாவது ஒருத்தவன் செய்யாத குற்றத்திற்கு தண்டனை அடைஞ்சிருவான். ஆனால் அந்த குற்றவாளியுடைய பொண்ணு எங்கள் அப்பா வந்து கொலகாரம் கிடையாதுன்னு நிரூபிப்பான். அந்த கதையே அதுதான். எது? எங்கள் அப்பா கொலகாரம் கிடையாது அப்படின்னு நிரூபிப்பான். ஸோ அந்த இடத்த வந்து அப்படியே நம்மளுக்கு வந்து சிலுத்துருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இந்த பொம்பளை பிள்ளைங்க வந்து அப்பாக்கள் மேலே வச்சுருக்கிற அந்த பாசம் இருக்கு இல்லையா? இப்போ ஒன்றும் இல்லை, செய்யாத குற்றத்துக்கு ஒருத்தவன் தண்டனை அனுபவிக்கிறான்னு வச்சுக்கோ. அவனே ஒத்துக்கிட்டான், அவனுக்கு ஜட்ஜ்மெண்ட்டும் கொடுத்துட்டாங்க, ஆயுள் தண்டனை. ஆனால் ஒரு பையன் எப்படின்னா, இவரே போய் வாயை திறந்து ஒத்துக்கிட்டாருப்பா, மாட்டிக்கிட்டாரு, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு நகர்ந்துருவான். ஆனால் ஒரு பொம்பளை புள்ள தான் அப்பாவை வந்து காப்பாற்றுறதுக்காக நடையாக நடக்குது. அதில் அந்த பொம்பளை புள்ள வெற்றி பெற்றுச்சா இல்லையா அப்படின்றத finder project 1 அப்படின்னு ஒரு தமிழ் திரைப்படம் வந்திருக்கு. அதை பற்றி கொஞ்சம் பேசுவோம். Finder project 1 Vinoth Rajendran அவர் வந்து இந்த படத்தை எழுதி இயக்கி நடிச்சும் இருக்கிறார். ஒரு டெபியூ movie ன்னு நினைக்கிறேன். இந்த படம் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ட்ரெய்லர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஓரளவுக்கு ஏதோ சொல்லியிருக்காங்களே, இது ஒரு மிராக்கிள் செல் நம்பர் 7 மாதிரி ஏதோ கோர்ட் ட்ராமா போல இருக்குது, சரி இப்போ பார்ப்போம் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. உண்மையிலே வந்து ஓரளவுக்கு நியாயப்படுத்தி படத்தை எடுத்திருந்தாங்க. அதுதான் உண்மை. ஏன்னா பெரிய பெரிய கோடிக்கணக்கில் செலவெல்லாம் பண்ணும்போது ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு படம் பண்ணி அதை நீட்டாக அமைச்சூர்த்தனம் இல்லாமல் அதை பார்க்கும்போது ஓரளவு பரவாயில்லடா அப்படின்ற மாதிரி அமைச்சூர்த்தனங்கள் இல்லாமல் படத்தை வந்து இயக்கி ரிலீஸ் பண்ணுறது சாதாரண விஷயம் இல்லை. அது இந்த காலகட்டத்தில். உதாரணத்துக்கு இது லோ பட்ஜெட் படம்னு நான் எப்படி சொல்லணும்னா, கோர்ட்டே வந்து ரொம்ப சின்ன கோர்ட் அந்த மாதிரி. அதாவது கதைக்கு வந்து தேவையில்லாத செலவுகளை அவங்க பண்ணவே இல்லை. எல்லா ஃப்ரேம்லேயுமே அப்படி தான். அதே மாதிரி நடிகர்களும் ரொம்ப சிறப்பாக நடிச்சிருந்தாங்க. சரி, நடிகர்கள் சிறப்பாக நடிச்சதுக்கு முன்னாடி இது இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார்லி அண்டு ஒய்ஃபு ஒரே ஒரு பொண்ணு, 3 பேரும் வாழறாங்க. சார்லி என்ன பண்ணுறாரு, ஒரு சீட்டு கம்பெனியில் கொஞ்சம் பணத்தை மோசடி பண்ணிடுறாங்க. அவர் மாட்டிக்கிறார். ஏரியாக்காரவங்க, ஒரு மீனவர், அவர் ஏரியாக்காரவங்க பணத்துக்கு நெருங்குறாங்க. ஒன்றும் பண்ண முடியல. அப்போ கூட இருக்கிற சென்ட்ரா என்ன சொல்கிறாரு, ஒரு குற்ற வழக்கு நம்ம உள்ளார போனோம்னா நம்மளை ஒரு 6 மாதத்தில் எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார போகிறாங்க. ஆனால் அதன் பிறகு அவர் அந்த குடும்பம் படுற இன்னல்கள் என்ன, அவர் வெளிவந்தாரா இல்லையான்றது இந்த படத்துடைய ஒன்லைன். ஓகே, பட் ஆர்டிஸ்டில் வந்து சார்லி நான் நிறைய டைம் சொல்லுவேன், சார்லி வந்து மிகச்சிறந்த நடிகர். அவருக்கான களத்தை யாருமே கொடுக்கறதில்ல. இந்த படம் வந்து ஓரளவுக்கு அவருடைய நடிப்புக்கு தீனி கொஞ்சமாக போட்டிருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். எஸ்பெஷலி வெற்றிப்படிக்கட்டில் பார்த்தீங்கன்னா அந்த பணத்தை விட்டவன் ஒரு பரதேசி நிலையில் சுற்றுவான் தெரியுமா, அதை கண் முன்னாடி நிறுத்திருப்பார். ஸோ அந்த மாதிரி அந்த படத்தில் அவர் வந்து ஃபண்டாஸ்டிக்காக பண்ணியிருந்தார். சென்ட்ராயனும் நல்லா பண்ணியிருந்தார். ஏன் சொல்கிறேன்னா அந்த போலீஸுக்கு நடிச்சு காமிப்பாங்க, அதில் அந்த மூட்டை எடுத்துன்னு போயிட்டு இங்கே வச்சு சார் இறச்சிதா, அதுக்கப்புறம் கதை திறந்து, அதுக்கப்புறம் தூக்கிட்டு இந்த பக்கம் அப்படியே உள்ளார போனோம் சார். அதை அப்படியே அந்த அங்கே என்ன நடந்ததோ அதை அவ்வளோ சிறப்பாக வந்து நடித்து காமிச்சிருப்பார். அந்த இடம் நல்லா நடிச்சிருந்தார் சென்ட்ராயன். அது ஒன்று. அடுத்தது வந்து சார்லியோட பெரிய பொண்ணு, அதாவது சின்ன பொண்ணு ஓகே, பெரிய பொண்ணாக நடித்தவங்களும் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. அப்புறம் அந்த வக்கீலாக நடிச்சவங்களும் சூப்பராக பண்ணியிருந்தார். இன்னொன்று எங்கள் இந்துஸ்தான் காலேஜில் நடித்த பையன், அவனும் இந்த படத்தில் நடிச்சிருக்கான். அவன் சொன்னான் ப்ரெஸ் மீட்டில் வந்து சொன்னான், சார் நான் பிஸ்னஸ் ஸ்டடீஸில் நான் உங்கள் டைமில் நான் படிச்சிருக்கேன் சார் அப்படின்ட்டு. அந்த பையன் நல்லா படிச்சு குருன்ற கேரக்டர் நல்லாவே பண்ணியிருந்தாங்க. சரி, வினோத் ராஜேந்திரன் தான் வந்து அந்த டிடெக்டிவாக போய் இந்த கேஸை வந்து கண்டுபிடிக்கிற வக்கீல்களாக, அது டிடெக்டிவ் இல்லை வக்கீல்கள், அதில் வந்து வினோத் ராஜேந்திரன் நல்லா பண்ணியிருந்தார். அதே மாதிரி பிரணா அவங்களும் வந்து நல்லா நடிச்சிருந்தாங்க. இன்னொன்று அந்த படத்துக்கான கொஞ்சம் ரிலீஃப் அப்படின்னு சொல்லலாம்ல, அதை வந்து பிரணா கேரக்டர் நல்லாவே பண்ணியிருந்தாங்க. நிழல்கள் ரவி சிறப்பாக 2-3 சீன்ஸ் வந்தாலும் ஃபண்டாஸ்டிக்காக பண்ணியிருந்தார். படத்துடைய டிஓபி பாபு ஆண்டனி இந்த படத்துக்கு ஒரு டோன் ரொம்பலாம் செலவு பண்ணாமல் இயல்பாக அமைச்சர்த்தனங்கள்லாம் இல்லாமல் ஆர்டிஸ்ட்டு சில கட்ஸு எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. எஸ்பெஷலி சூரியபிரசாத்துடைய மியூசிக்கும் சரி, எடிட்டர் வந்து தமிழ்குமரனுடைய எடிட்டிங்கும் சரி, படத்துக்கு பெரிய பலம் தான் நான் சொல்லுவேன். What is minus point அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு பெருசாக இல்லை, ஒரு இடம் இருக்குது. அது என்ன, அந்த பிணங்கள் அப்படின்ற ஒரு விஷயம். அந்த பிணங்கள் சீன் வந்து எனக்கு வந்து அது இப்போ நான் சொன்னோம்னா அது வந்து இதாகிடும், I mean what is that reveal ஆகிடும் அப்படின்னால அதை நான் சொல்லலை. ஆனால் அது எனக்கு தெரிஞ்சு அதை வந்து கொஞ்சம் ஒழுங்காக காட்சிப்படுத்திருக்கலாம் அப்படின்றது, ஆள்மாறாட்டம் பண்ணுற போது உங்களுக்கு வந்து அதை சரியாக நீங்கள் கன்வின்ஸ் பண்ணி வைக்கலாம் அப்படின்றது அதில் இருக்கிற மைனஸ் பண்ணுற நான் பார்க்குறேன். அதே மாதிரி what is take away அப்படின்னா, இந்த படம் சொல்லக்கூடிய விஷயம், பணம் எல்லாமே வேணும், சட்டத்திட்டங்கள்லாம் தெரியாமல் நம்பிக்கையின் பேரில் எந்த ஒரு விஷயத்துக்கும் போகாதீங்க, எல்லாருமே சுயநலவாதிகள். அதனால் நீங்கள் வந்து கடைசியில் வந்து ஃபுல்லாக மாட்டிக்கிட்டதுக்கப்புறம் குய்யோ முறையோன்னு கத்தனா யாரும் காப்பாற்ற மாட்டாங்க. ஸோ அதை நல்லா புரிஞ்சுக்காங்க அப்படின்றத ரொம்ப அழகாக சொல்லக்கூடிய ஒரு படம் அது. What is the conclusions and rating? இந்த படத்துக்கான மார்க் வந்து 5க்கு 3. ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு படம் எடுத்தாலும் அதை சிறப்பாக நுணுக்கமாக அமைச்சர்த்தனங்கள் இல்லாமல் குறைந்த செலவில் ரொம்ப சிறப்பாக, புழல் சர பிரம்மாண்டமான அப்படிலாம் இல்லாமல் ஒரு சின்ன இரும்பு கதவு திறந்துட்டு வராங்க அப்படின்ற மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து ரசிக்க வச்சுருந்தாங்க. ஓ நல்லா பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு ஃபீல் அது இந்த படம் கொடுத்தது. அதே மாதிரி ஆர்டிஸ்ட்டும் நல்லாவே பண்ணியிருந்தாங்க. பார்க்க விருப்பம் இருக்கவங்க பார்க்கலாம். That's your opinion. இது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் அந்த படம் வந்து லோ பட்ஜெட்டில் ஓரளவுக்கு நேர்த்தியாக எடுக்கப்பட்ட திரைப்படம்ன்ற வகையில் நான் இதை வைக்கிறேன். வேற என்ன, மீண்டும் வேறு எபிசோடில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் ஜாக்கி சேகர். நன்றி, வணக்கம்.